வீட்டுக்கு போ சின்ன பொண்ணே.
சும்மா விளையாடாதுங்கக்கா, எதுக்கு இப்படி போப்பான்னு விரட்டிட்டு இருக்கிறிய?
நீ முதல்ல போ நீ. வீட்டுக்கு ஒரு ஆள் வந்திருக்கு, பார்க்காம ஓடி வந்துட்டாளா? பெரிய பெருமை மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. எம்மா, வீட்டுக்கு வந்து வேலை இப்படி என்ன பேசுவியே? வீட்டுக்கு போ வீட்டுக்கு போங்கிறிய, இவளுக்கு எப்படி இருக்கும்? நீ உன் சோழியை பார்த்துட்டு சும்மா இரு, எனக்கு தெரியும்.
இப்ப என்னன்னா போன அப்படிதானே?
ஆமா, போ சின்ன பொண்ணே.
ஏக்கா, இந்த மாமியார் கிழவியோட பெரிய பாடு. வந்தாலே அது இதுன்னு ஏதாவது குறை சொல்லிட்டே கிடக்கும். அதுகிட்ட போய் இருக்க சொல்லி பத்தியில.
சின்ன பொண்ணே, நீ தான் தேவையில்லாம குறை சொல்லிட்டு இருக்கா. பாவமா பாவாது, இருந்த இடம் தெரியாம இருந்துட்டு இருக்கோம். என்கிட்ட எத்தனை நாள் பேசியிருக்கு, எனக்கு அதை பத்தி நல்லா தெரியும். பிள்ளைகள் என்ன பார்க்க மாட்டேங்கன்னு சொல்லிட்டு எப்பவும் கவலைப்பட்டுட்டு இருக்கோம். நீ ஒண்ணு பேசாம போ சின்ன பொண்ணே. சும்மா மாமியார்னு எல்லாம் குறை சொல்லிட்டு இருக்குது.
ஆமா, அது பாவம் பாவம்னு நினைச்சுக்கிட்டே இருங்கக்கா. உங்களுக்கு எங்க தெரியும் நான் பட்ட பாடலாம். இப்ப நான் தனியா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நானே கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கேன். அது பண்ணி வேலையெல்லாம் உங்ககிட்ட சொல்லியும் வர ஒரு நாள். வீட்டுக்கு போறேன். யாரும் நம்மள புரிஞ்சுக்கிட மாட்டாக்காவ. நானே அங்க இருந்து இங்க ஓடி வந்திருக்கேன் மெனக்கெட்டு.
ஏம்மா பாவமே. கேரு, உங்களுக்கு அந்த வயசுல ஒண்ணும் புரியாது, பேசாம இருட்டி. அது பாவமா பாவம், மவனை பார்க்கணும்னு வந்திருக்கு. இவன் இப்படி வெளியே ஓடி வந்தானே எப்படி இருக்கும் அதுக்கு? அதுக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியல.
அந்த பாட்டி தான் இவள ஏசியவன்னு சொல்லி வளாம மாதிரி போ போன்னு சொல்லிட்டு விரட்டிட்டு இருக்கிறீங்க நீங்க.
ஆயிரம் தான் ஏசினாலும் அதுதான் அவ குடும்பம். நம்ம இங்க வந்து இருக்கான்னு சொல்லிட்டு அந்தால இருந்து சிரிச்சிட்டு இருந்தோம் வையி, அவளுக்கு மாதிரி இப்படியே பழகி போயிடும். என்னதான் இருந்தாலும் அவ குடும்பம் தானே கடைசியில் அவளுக்கு.
என்னமோ ஒன்று சொல்றியே. நான் இப்படி எனக்கு கல்யாணம் ஆகி வீட்டுக்கு போனதுக்கு பிறகு நாங்க வந்தா என்ன விரட்டி விட்டுருவீங்களாமா?
சும்மா வந்து விரட்டி விட மாட்டோம் டி. மாமியார் கிட்ட எல்லாம் இப்படி சண்டை போட்டுட்டு இங்க வந்து இருந்தான்னு வையி, அவளதான் வாரியல் பிய்ய பிய்ய அடிச்சு அந்தால அடுத்த நாள் வீட்டுல கொண்டு விட்டுரும்ல. அப்ப நாமளா மாமியார் இல்லாத வீட்டை தான் பார்த்து கல்யாணம் பண்ணி போவோமா? எனக்கு வைக்கலாம் டெய்லி சண்டை தான் வரும். மாறி இங்க வந்தேன்னா அம்மா இங்க இருந்து அடிச்சு பத்திடுவா, மறுநாள் எங்க போறதுக்கு? அதனால மாமியார் இல்லாத வீடா பார்த்து கல்யாணம் பண்ணணும். சத்யா, அப்படியெல்லாம் நினைக்காத, எல்லாரும் இருக்கணும். குடும்பம்னா மாமனார் மாமியார் எல்லாருமே உரம் ஒட்டி இருந்தாதான் நல்லா இருக்கும். இனி இந்த இடத்துல இருக்கக்கூடாது. நான் என்ன இருந்தேன் அம்மா அது இதுன்னு வளவளன்னு பேசி நம்மள கழுத்தறுத்துருவா. போறது பெரிய எரும மாடு.
வாசிலேனா?
எத்தி, சத்யா எங்க? என் கூட விளையாடுவீன்னு சொன்னாங்க. சத்யா உன் கூட விளையாட வருவீங்களா? எங்க போய் மக்கா ரோட்லயா?
இல்ல அத்தே, வீட்டுக்கு வா நம்ம விளையாடுவோம்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நான் விளையாட யாருமே இல்லன்னு சொல்லிட்டு எங்க வீட்டு முன்னாடி அந்த படியில உட்கார்ந்திருந்தேனா, அப்பதான் அவங்க கூப்பிட்டாங்க. நான் எங்க அம்மாட்ட கேட்டுட்டு வந்தேன்.
அப்படியே மக்கா விளையாட கூப்பிட்டாலும் ஆச்சரியமெல்லாம் இருக்கு. ஒரு நாள் விளையாட போக மாட்டேன் வந்தோன்னு இந்த போனும் கைமாலாம் இருப்பா. இன்னைக்கு விளையாட வேணும்னு கூப்பிட்டுருக்கா. ஆமா, உங்க அம்மா என்னதியா?
அம்மா போன் பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா, அவளும் எப்ப வந்து போனே தான் பிதுக்கிட்டு இருக்கா. மத்தியானம் சாப்பிட்டியாம்மா?
ஆ, சாப்பிட்டேன். நான் ஸ்கூலுக்கு போனோம்ல, அப்படியே சாப்பிட்டேன்.
ஆ சரி சரி. இப்போ சாயங்காலம் காப்பி ஏதாவது குடிச்சியா?
இல்ல, எங்க அம்மா இப்ப பாலே வாங்க மாட்டேங்காங்க.
ஏன்?
பாலு காசெல்லாம் அதிகமாயிட்டாமா, 4 ரூபாய் கூட்டிட்டாங்களாம். அதான் எங்க அம்மா வாங்கவே மாட்டேங்காங்க.
ஏம்மா அப்படியேம்மா 4 ரூபா கூட்டிட்டாவ்ளோ?
ஆமா சோனி, 44 இருந்தது 48 ஆயிட்டு பத்துக்கு இப்போ.
ஏ அம்மா, இவ்வளவு ரூபாயா?
விலைவாசி எல்லாம் கூடிக்கிட்டே தான் இருக்கு, குறைஞ்ச பாடு இல்ல ஒரு நாளும்.
எனக்கே ஆச்சரியமா இருக்கு. ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி 40 நிமிடம் இருந்து.
ஆமா, அதை கூட்டிட்டே கிடக்கணுமே. இந்த பிள்ளை வேற வந்து பாம்போல நிக்குது. இவ எந்தால போனா? ஏய் சத்யா, சத்யாலா, இந்த பேக் தான் அழகா இருக்கு. இது வாங்கி கேட்டா தரையும் மாட்டேக்கப்ல. இனி இந்த அம்மிட்ட கேட்க கூடாது, அப்பாட்ட கேட்டு பார்க்கணும் பையன். அவியதான் உடனே வாங்கி தந்துருவாவ. ஏட்டி, இது எதுக்கு இப்படி கூப்பிட்டு கிடக்காத? எம்மா வாரேன். என்னம்மா? அந்த சியனா விளையாட குட்டிய மாதிரி உள்ள போய் இருக்கா. அந்த பிள்ளை விளையாட வந்திருக்கோம் கூட. ஆமாம்மா, ஒத்தையில அங்க வெளியே உட்கார்ந்திருந்தால யாரும் அவளு கூட விளையாடறதுக்கு இல்லையா, அதனால அவ அம்மிட்ட இன்னொரு தம்பி பாப்பாயை பெத்து தர சொல்ல போறாளாமே. அவ அப்படி என்கிட்ட சொல்லியா? அதான் பாம்போல இருந்துச்சுன்னு சரி அப்ப எங்க வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டேன். அப்படியே சொன்ன? ஆமா, அவட்ட கேள.
சியானாக்கு ஆசை வந்துட்டு. பாவம் தான், ஒத்தையில தானே இருக்கா. கனிக்கு இப்ப தம்பி பாப்பா இருக்கனால அவளும் வெளியே வரமாட்டேக்கா.
ஆமா, அவ உங்க தம்பி கூட விளையாடியாளா? அதான் எனக்கு ஒரு தம்பி இருந்தா நானும் வெளிய வர மாட்டோம்ல, அவன் கூடயே விளையாடுவேன். அதனாலதான்.
ஏட்டி இங்க வா. தம்பி ஏட்டி வேணும், ஏன் தங்கச்சி வேண்டாமா? தம்பி தம்பி நிக்க, ஒருவேளை தங்கச்சி பிறந்தா என்ன செய்வா?
தங்கச்சி பிறந்தாலும் சரி நான் வச்சுக்கிடுவேன். ஆனா எப்பவும் ஒரு அக்கா தம்பி அப்படிதானே வீட்ல இருக்கும், அதனால தான் கேட்டேன்.
ஏன் எங்க வீட்ல ரெண்டு அக்கா மாதிரி இல்லையோ? ஆ, கனிக்கு அப்ப தம்பி பிறந்தா உனக்கு தம்பி வேணும் அப்படிதானே? இது உங்க அம்மிட்ட கேட்டியா?
கேக்கல, இனிதான் கேட்கணும்.
கேளுன்னு உங்க அம்மிட்ட கேட்டவ என்ன சொல்லியா என்கிட்ட வந்து சொல்லணுமா?
ஆ சொல்லேன்.
எம்மா அவளை சும்மா விடுமே, என் கூட வந்து விளையாட வந்த பிள்ளைய பிடிச்சு வச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்கா.
ஆமா, இன்டர்வியூ எடுக்க மாதிரிலாம் எடுத்துட்டு இருக்கா.
சும்மா கேட்டேன், எம்மா பேசுறே முடியாது ஒருத்திட்டையும். போமக்கா அவ கூட போய் விளையாடு. என்ன விளையாட்டு விளையாட கூப்பிட்டாலும் தெரியல போ. வாசி என்ன நம்ம செஸ் விளையாடுவோம்.
எக்கோ, எனக்கு செஸ் எல்லாம் ஒண்ணும் விளையாடாண்டா. நீங்க தானே சொன்னீங்க நம்ம வீட்டுக்கு வா, அதுக்கு பிறகு கணிக்க தம்பியை நம்ம தூக்கிட்டு வந்து இங்க வந்து விளையாடுவோம்னு சொல்லிட்டு. எனக்கு அந்த குட்டி பையன் கூட விளையாடணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. அவனை நம்ம வீட்டுக்கு இங்க கூட்டிட்டு வருவோமா?
ஓ, அப்ப காரியமா தானே வந்திருக்கா அப்படிதானே? இது சும்மா அவனை அப்படி தூக்கிட்டு வர முடியாது. சின்ன பச்சை பிள்ளைல அங்க படுத்து ஏதாவது உறங்கிட்டு இருப்பான். உறங்கிட்டு இருக்க பையனை எப்படி நீங்க தூக்கிட்டு வருவீங்க? ஏதாவது விளையாண்டா தூக்கிட்டு வாங்க, இல்லைன்னா ஒண்ணு வேண்டாம். ஏம்மா நான் போய் பார்த்துட்டு வரேன் எப்படி இருக்கான்ட்டு. பார்த்து ரொம்ப நாள் ஆகல. அவியலுங்க வெளியே கொண்டே வர மாட்டேக்காவே. சின்ன பையன்ல அவனை எப்படி வெளியே கொண்டு வருவாவே? வீட்டுக்குள்ள தான் வச்சிருப்பாவே. அவனுக்கு என்ன வேலை? தூங்கணும், பால் குடிக்கணும், மறு தூங்கணும், இதுதான் வேலை அவனுக்கு. அதனால தூங்கிட்டு ஏதாவது இருப்பானா இருக்கும். அவனை எப்படி தூக்கிட்டு வர முடியும்? அவளுக்கு அங்க நிறைய வேலை இருக்கும். ஆமா, அது எனக்கு தெரியுது. அதான் நான் போய் பார்த்துட்டு வரேன். என்ன போயிட்டு வரேன். இது அங்க ஏதாவது தொந்தரவு பண்ணிடாத. வீடு ஏதாவது பூட்டி இருந்தா அதுல வந்துருன்னு கதவை போட்டு டொப்பு டொப்புன்னு அடிக்காத. மாதிரி உள்ள இருக்க தூங்கிட்டு இருக்க பையன் முழிச்சிட்டாம்னு உமாக்கு ரொம்ப கஷ்டமாயிரும். மாதிரி உன் மேல தான் கோவப்படுவா. ஆ, அதெல்லாம் நான் பாத்துக்கிடமே, போய் பார்த்துட்டு வரேன். சரி சரி போ. ஆ சியனா வா.
ஆ வாரேன்க்கா.
ஆ, இருந்து இருந்து இந்த குறுக்கெல்லாம் உழைவுமா. எப்ப அந்த குறுக்கு வலி எப்பதான் போகுமோ தெரியல. எம்மா இந்த சோப்பால கொஞ்ச நேரம் படுப்போம். எப்பா படுத்தா என்ன சுகமா இருக்கு. இவ வேற ஒடியல. ஏ சுவாணி.
ஆ என்னம்மா?
இந்த வீட்டை மட்டும் லேசா தூத்து போடு மக்களே.
வீடு தூக்கணுமா? எம்மா எனக்கு படிக்க வேண்டியது நிறைய இருக்குமா, நான் படிக்க போறேன்.
ஏடி இவ்வளவு நேரம் இதுல சும்மா தானே இருந்து கதை விட்டுட்டு இருந்தா, நான் வீடு திரும்ப சொன்னோடனே படிக்க போறேங்க பாத்தியா?
ஏம்மா, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு மாதிரி படிக்கணும்னு நினைச்சேம்மா. இனி வீடு தூத்தின்னு வைங்க, அதுலயே ஒரு அரை மணி நேரம் போயிரும்ல. மறு நான் எப்ப படிக்கிறது?
இது வீடு தூக்க ஒரு 10 நிமிஷம் ஆக மாட்டி. என்ன நான் பெரிய அரண்மனையா கட்டி வச்சிருக்கேன்? இருக்கிறது ரெண்டு ரூம் மாதிரி ஒரு கிச்சன். அது தூக்கிறதுக்கு இவளுக்கு அரை மணி நேரம்ல ஆவா? நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு படிக்கலாம். ஆனா அதை செய்ய மாட்டா. படம் படமா பார்க்கணும்ல இருந்து.
ஏம்மா, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது. அவளை மட்டும் அங்க நல்லா வெளியே போன்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுட்டு என்னைய மட்டும் உங்க வீடு தூரம், அதை தூரம், இதை தூரம் கிடக்குறிய.
ஏட்டி, நான் அங்க கடைக்கு போயிட்டு எவ்வளவு வேலை செஞ்சுட்டு வாரேன். வீட்லயாவது எனக்கு கொஞ்சமாவது ஹெல்ப் பண்ணுவீங்களாட்டி ரெண்டு பேரும்? இப்படி இருந்தா எப்படி? நான் அவளை பாத்திரம் பூச சொல்லலாம்னு நினைச்சேன். நீ வீடு தூத்தானே அவ பூசுவல்ல?
பாத்திரம் பூச வேலை இருக்கோ? எப்படி தப்பிச்சே, நல்ல வேலை அவங்க இல்ல. இருந்தா நான் வீடு தூக்கி நீ பாத்திரம் பூசுன்னு என்ன சொல்லியிருப்பா. ஏம்மா, அப்ப நான் படபடன்னு வீடு தூத்துறேன்னு.
ஆ, போப்பா தூரு. கட்டில் கடியில, சோஃபா கடியில எல்லா இடமும் நல்லா குனிஞ்சு தூக்கணும்னு. அடியில அவ்வளவு தூசியா குப்பையா கிடக்குது.
நான் நல்லா தான் தூப்பேன்னா நீங்க ஒன்றும் சொல்லாண்டா.
என்ன சொன்னாலும் ஏத்து பேசனே இருப்பாளோ போல. பரவாயில்ல, வீடு திறந்து இருக்கு. வாசியான உள்ள போவோம். உமாத்த. ஆ, வாமா. எத்தே, குட்டி தம்பி முழிச்சிட்டா இருக்கானா? ஆமா மக்கா, இப்பதான் எந்திரிச்சு அம்பத்துக்கு உறங்கி. செல்ல குட்டி, என்ன யாரு சிரிங்க கொஞ்சம். நல்லா பேசுறியா மக்களே. எங்க வீட்டுக்கு வாரியா, நம்ம போவோமா? வாரியா, இங்க பாரு யார் வந்திருக்கான்னு பாக்கிறதுக்கு, உங்க அக்கா.
சித்தி, நான் தம்பியை கொஞ்சம் தூக்கிக்கிடட்டா?
வேண்டாம் அக்கா, நீ சின்ன பிள்ளைல, நீ கையிலலாம் இவனை வச்சுக்கிட மாட்டா. மாதிரி கீழே போட்டுட்டானா அவ்வளவுதான்.
சித்தி, அப்ப கனிலா வந்து என்கிட்ட நான் இங்க இருந்து தம்பியெல்லாம் இன்னைக்கு தூக்கணும் அப்படின்லாம் சொல்லுவா?
அவ சும்மா சொல்லியாம்மா. நான் அப்படி எடுத்து அவ கையில கொடுப்பனா, அப்படிதான் வச்சுக்கிடுவா. அவளா தூக்கலாம் ஒண்ணும் மாட்டா. ஏம்மா, நானும் அதை சொல்லுவேன். ஆ சரி சரி, நல்லா சிரிச்சுக்கிட்டே இருக்கா. என்னத்தையும் அவனுக்கு சாப்பாடு தான் கொடுக்க போறீங்களோ? ஏதோ இருக்குதுல. ஆமா மக்கா, ராகி கூழ் கொடுக்கணும் பத்துக்க. அதான் ஆறட்டுன்னு சொல்லிட்டு இதுல வச்சுட்டு உட்கார்ந்துருக்கேன். ஆ, இப்ப சாப்பிடலாம் ஆரம்பிச்சாச்சா? ஆமா, 5 மாசம் ஆகலாமா. ராகி கூழ் மட்டும் எப்பமாவது கொடுப்பேன். குடிக்கானா ஒழுங்கா? ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் குடிப்பான், மாறி அவ்வளவு துப்புவான். கஷ்டம்தான் பத்துக்க. இனி அடுத்த மாசத்துல இருந்து பழம்லாம் கொடுக்கணும்னு சொல்லுவாப்ல. ஆமா, உனக்கு எல்லாம் தெரியுமே. எல்லாம் இந்த ஷார்ட்ஸ் ரீல்ஸ் அப்படி பாப்போம்ல, அதுல வரதுதான். அதை வச்சுதான் தெரியும். வேற நம்மளுக்கு எப்படி தெரியும்? பரவாயில்ல பரவாயில்ல, தெரிஞ்சு வச்சிருக்கிறியே. எத்தே, நான் இவனை கூட்டிட்டு போலான்னு வந்தேன். நீங்க இப்ப சாப்பாடு கொடுக்கணுமா? ஆமா, கொடுத்து முடிச்சிட்டு உங்க வீட்டுக்கு இவனை கூட்டிட்டு வரட்டா? ஆ சரி, அப்ப நீங்க வாரீங்களா? ஆ.
நானும் அப்ப போறேன் சித்தி. நானும் சத்யாக்கா வீட்ல வந்து விளையாட போறேன்.
நீ இங்க கனி கூட விளையாடலாம்ல? ஆமா வாசியானா, நான் புதுசு புதுசா நிறைய டாய்ஸ்லாம் வாங்கியிருக்கேன். பில்டிங் டாய்ஸ்லாம் என்கிட்ட இருக்கு தெரியுமா?
அப்படியா? எனக்கு காட்டு.
வா, நம்ம ரூம்ல போய் விளையாடுவோம்.
ஆ. எக்கோ, நான் இங்க விளையாடேன்னு, நீங்க வீட்டுக்கு போங்க.
ஆள் வந்த உடனே நைஸா கலத்தி விட்டுட்டு போறது பாரு. சரி சரி, விளையாடு.
ஆ.
சரி அத்தை, அப்ப நான் போயிட்டு வரேன்னு. ஆ சரி மக்கா. ராகி கூழ் குடிப்போமா?
மாமி இப்பதான் சாப்பிடியாவே? மாமி.
ஆ சொல்லுமா.
என்ன மாமி இப்பதான் சாப்பிடுதியே? அப்பமே சாப்பிட போட்டு வச்சில்ல?
போட்டு வச்சேனா ரொம்ப உறக்கம் வந்துச்சு. அந்த போய் கொஞ்ச நேரம் படுத்துட்டு மத்துக்கு இப்பதான் எந்திரிச்சு சாப்பிடே மக்கா.
அப்படியா? சரி சரி சாப்பிடுங்க. எங்க வீடு வேற போயிட்டு வந்துட்டா மாமி. எங்க வீட்ல என்ன சொல்லவே இல்லல.
இனி இருட்டலாமா போவே, சாயந்தரம் நேரமா போறா.
போயிட்டு ஒரு 7 மணிக்கெல்லாம் வந்துருவேன்.
ராத்திரி இப்படி வராது நல்லா இருக்காது. நான் வந்து நீ போகக்கூடாதுன்னு சொல்லதுக்காண்டி எப்படி சொல்லலாமா? ராத்திரி வேண்டாம் பத்துக்க. ஒன்று பண்ணுங்க, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, இப்போ கிளம்பி போய்கிட்டு அங்கே தங்கிக்கிட்டு மாதிரி நாளைக்கு ஒரு மத்தியானம் போல சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு சாயங்காலத்துக்குள்ளே வந்துருங்க.
ஆ சரி மாமி, நான் எங்க நீங்க போவாண்டான்னு சொல்லுவீங்களா நினைச்சேன். நீங்க என்ன தங்குன்னு சொல்றீங்க.
அது எப்படி மக்களே உங்க அம்மா வீட்டுக்கு போவாத நான் சொல்ல முடியும்? உங்க அம்மா வீட்டுல அது நீ உரிமையா போக வேண்டியதுதான். அதை போவாதன்னு தடுக்கிறதுக்கு நான் யாரு? இப்போ எனக்கு தான் பொம்மி இருக்கா. இனி அவ கல்யாணம் முடிஞ்சு போன பிறகு இங்க வரணும் தானே நானும் ஆசைப்படுவேன். அதே மாதிரி தானே உங்க வீட்லயும் ஆசைப்படுவாவ.
ஆனா நீங்க சூப்பர் தெரியுமா மாமி. நீங்க தான் இப்படி எல்லாம் ஒண்ணு கேட்டோன்னு விடுறீங்க. ஆனா மேரேஜ் ஆன ஃப்ரெண்ட்ஸ்லாம் எனக்கு கொஞ்சம் பேர் இருக்காள்வ. அவளெல்லாம் கடந்து புலம்பிட்டு தான் அடப்பாள்வே என்கிட்ட. அதே மாமியார் மாதிரிலாம் வீட்டுக்கு போட்டான்னு கேட்டாலே கோவத்துல தான் நிப்பாவ. சரி போ அப்படின்ட்டு ஒரு மாதிரி மூஞ்சி வச்சு சொல்லுவா, ஒரு சந்தோஷமா அனுப்பவே மாட்டாவ அப்படின்லாம் சொல்லுவாள்வ. மாறி போனாலும் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமும் கோவத்திலே தான் நிப்பாவ அப்படின்லாம் சொல்லியிருக்காள்வ. ஆனா நீங்க அப்படி கிடையாது.
இந்த உலகத்துல கோவப்பட்டு என்னத்தை சாதிக்க போறோம்? இப்போ இருக்க நாள் வரைக்கும் சந்தோஷமா இருந்துட்டு போக வேண்டியது தானே. எதுக்கு சண்டை சச்சரவுலாம்? நீ ஒரு நாள் ரெண்டு நாள் போயிட்டு வருவா, அதுக்கு போட்டு இப்படி கோவப்பட்டு தான் இருக்க முடியும்?
சூப்பர் நீங்க.
அவனை எங்கம்மா? அவனை கூட்டிட்டு போயிட்டு வா.
அவையே உறங்கிட்டு இருக்காவ. நான் சரி நீங்க உங்ககிட்ட கேட்டுட்டு மதிய வேலை எழுப்பலான்னு பார்த்தேன்.
இதெல்லாம் என்கிட்ட கேட்கணுனே கிடையாது. மாமி நான் போயிட்டு வரேன்னு போகும்போது மட்டும் சொல்லிட்டு போனா போதும். ஆள் எங்கன்னு நான் தேடுவோம்ல, அதுக்காண்டி சொன்னா மட்டும் போதும். போட்டா வரட்டா அதெல்லாம் என்கிட்ட ஒன்றும் கேட்டுட்டு இருக்காண்டா. ஓ மாப்பிள்ள போன்னு சொன்னா நீ போ.
ஆ thank you மாமி. ஏங்க ஏங்க?
ஆ என்னம்மா?
எந்திரிங்க வாங்க, உங்க மாமியார் வீட்டுக்கு போலாம்.
மாமியார் வீட்டுக்கா?
ஆமா எங்க அம்மா வீட்டுக்கு. உங்க அம்மிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டேன், போன்னு சொல்லிட்டாவ.
இப்பமா போவதுக்கு?
ஆமாங்க, போயிட்டு தங்கிட்டு நாளைக்கு வருவோன்னு மாமி தான் சொன்னாவ. போய் தங்கிட்டு நாளைக்கு வந்தா போதும்னு சொல்லிட்டு நாளைக்கு ஒரு சாயங்காலம் போல வரணுமா.
டயர்டா இருக்கு சிந்து, கொஞ்ச நேரம் தூங்கிக்கிடானா.
ஏங்க நான் எவ்வளவு ஆசைப்படியேன், கன்சீவா வேற இருக்கேன். இந்த நேரம் தானே ஆசையெல்லாம் நிறைவேற்றணும். இதுக்கே இப்படி சொல்றியே?
கள்ளி, எனக்கு கன்சீவா இருக்கேன் கன்சீவா இருக்கேன், எனக்கு அதாசை இதாசைன்னு சொல்லி எல்லா ஆசையும் நிறைவேற்றிருவானே நீ.
ஆ போங்க. அப்படின்னா என்னத்தை கேட்டுற போறேன்? எங்க அம்மா வீட்டுக்கு தான் போகணும்னு சொல்லுவேன் அடிக்கடி. நீங்க கூட்டிட்டு போகணும்.
சரி சரி, கிளம்பிட்டியா நீ?
நான் கிளம்பி ரெடியா தான் இருக்கேன். நீங்க எந்திரிச்சு ஒரு சட்டையை மட்டும் போட்டு வாங்க. மாதிரி அங்க போய் உறங்குங்க. யாரும் உங்களை கேட்க போறா, யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாவ. இருந்த இடத்துல சாப்பாடு வரோம், சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு உறங்க வேண்டியதா உங்களுக்கு நாளைக்கு சாயங்காலம் வர.
மாமியார் வீடுனா மாமியார் வீடுதான். சரி நான் வாரேன்.
சீக்கிரம் வாங்க, நான் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கேன்னு.
ஆ சரிம்மா, எடுத்து வை. அம்மா வீட்டுக்கு போகணும்னாலே 1000 வால்ட் பல்பு தான் மூஞ்சில எரியும். என்ன செய்ய, பாவம் தான் பொம்பளை பிள்ளைலாம் அவங்க வீடுன்னு சொல்லி ஜாலியா அப்படியே வளர்ந்துருப்பாங்க. ஒரு 20 வயசு 25 வயசு ஆவதுக்குள்ள எல்லாரையும் கட்டி வெளியே பார்சல் பண்ணி அனுப்பி விடுவாங்க. மாறி அவிய அம்மா வீடே விருந்து வீடு மாதிரி எப்பமாவது ஒருக்கா வந்துட்டு போக வேண்டியதா இருக்கு. பாவம் தான் வாழ்க்கை. நம்ம ஜாலியா அம்மா வீட்லயே இருக்கோம். நம்மளாம் இன்னொரு வீட்டுல போய் இருக்கணும்னா நம்மளுக்கெல்லாம் மனசு வருமா? எப்பா பாவம் தான்.
இது யார்கிட்ட பேசிட்டு இருக்காவ?
ஏங்க, யார்கிட்டங்க கதை விட்டுட்டு இருக்கீங்க?
சும்மா புலம்பிட்டு இருக்கேன் சிந்து, உங்க வாழ்க்கையை நினைச்சி. பொம்பளைங்க வாழ்க்கையே கஷ்டம் தான், அதை சொல்லிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் பிறவு சொல்லிக்கிடலாம், சட்டை எடுத்து போடுங்க.
சரி, நான் போடுறது இருக்கட்டு, அதுக்குள்ள பைய தூக்கிட்டு கிளம்பிட்டா? எல்லாம் எடுத்து வச்சிட்டியா? இந்த கட்ட பையிலே எடுத்து வைக்கா. உங்க வீட்டுல என்ன நினைப்பாவ? என்ன பெரிய பணக்கார ஃபேமிலி, இப்படி துணி பையில அள்ளிட்டு போறா எல்லாத்தையும்.
என்ன பணக்கார ஃபேமிலியா இருந்தாலும் இந்த கட்டை பைக்குள்ள வைக்க சுகமே தனிதான். எவ்வளவு துணி இதுல பிடிக்கும் தெரியுமா?
ஏ சிந்து, உனக்கு பேக்கா இல்ல சிந்து? எவ்வளவு மாடல் மாடல் எல்லாம் வச்சிருக்கா, அதுல ஏதாவது எடுத்துட்டு வா. இதை தூக்கிட்டு வர பத்தியா என் கூட? அவிய என்ன நினைப்பாவ? நான் ஒண்ணும் வாங்கி தரலன்னு நினைப்பாவ.
அதெல்லாம் எங்க அம்மா அப்பாவுக்கு தெரியும், யாரும் ஒண்ணும் நினைக்க மாட்டாங்க. இதுல தாங்க நிறைய துணி வைக்க முடியும். அதெல்லாம் பார்க்க தான் அழகா இருக்கும், ஆனா உள்ள சொத்தோட தான் துணி பிடிக்கும்.
ஆமா, நாளைக்கு சாயங்காலம் வரதான் அங்க இருக்க போறா? ஏதோ ஒரு மாசம் இருக்க போற மாதிரி கதை விட்டுட்டு இருக்கா, துணி பிடிக்க துணி பிடிக்கன்னு.
எங்க நாளைக்கு சாயங்காலம் வரனால நாளைக்கு சண்டே, நாளைக்கு சர்ச்சுக்கு போகணும் தெரியுமா? அங்க எங்க வீட்டு பக்கத்துல இருக்க சர்ச்சுக்கு போ போ மீ ஜாலி.
ஓ, சண்டே சர்ச்சுக்கு போறதுக்கு துணி எடுத்து வச்சிருக்கிறியோ?
ஆமா.
எனக்கு எடுத்து வச்சிருக்கிறியா?
ஆ, உங்களுக்கு தான்.
சரி சரி, சட்டை போட்டு வாரேன், வெளியே போ.
ம், சீக்கிரம் வாங்க வாங்க.
ஆ சரிம்மா.